எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு எதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்னா, சப்பாத்தியை டெய்லியும் சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote Shopping app. Buymote E-Shopping Application is one of the online shopping app and available on Play Store and App Store. Buymote E-Shopping இதற்கான லிங்க் கீழே நம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நண்பர்களே, செக் பண்ணி பாருங்கள். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நம் உடலுக்கு மிக முக்கிய தேவையான விட்டமின் பி, விட்டமின் இ, மினரல்கள், காப்பர், ஜிங்க், அயோடின், சிலிக்கான், பொட்டாசியம் மற்றும் கால்சியம், இதர மினரல் உப்புக்கள் கோதுமை மாவில் உள்ளன. நண்பர்களே, சப்பாத்தியில் உள்ள ஜிங்க் மற்றும் இதர மினரல் சத்துக்கள் சருமத்திற்கு பளபளப்பை தருகிறது. உடல் ஆரோக்கியம் பெறும்போது சருமமும் ஆரோக்கியமாக இருக்கும். கார்போஹைட்ரேட் முழு கோதுமையில் மொத்தமாக நிறைந்து உள்ளது. இதனால் ஒரு நாள் முழுவதும் உடலுக்கு தேவையான சக்தியை தருகிறது மற்றும் உடல் சுறுசுறுப்பு இருக்கும். மூளையின் செயல்திறனும் அதிகரிக்கும். நீரிழிவு நோய், இரத்த கொதிப்பு போன்ற நாள்பட்ட வியாதிகளால் கஷ்டப்படுபவர்களுக்கு சப்பாத்தி தான் ஒரு டைட் உணவாகும். நோய் சக்தி அதிகரிப்பதால் நோய் தொற்று இல்லாமல் பார்த்து கொள்ளும். உடலுக்கு ஹீமோகுளோபின் அளிப்பது இரும்பு சத்து தான். அது சப்பாத்தியில் அதிகமாக இருப்பதால் உடலுக்கு தேவையான ஹீமோகுளோபின் அளவை குறையாமல் பார்த்து கொள்ளும். இது மற்ற உணவுகள் உடன் ஒப்பிடும்போது கலோரி மிக குறைவு. இதனால் உடல் எடையை கட்டுப்பாடாக வைத்துக்கொள்ள நினைப்பவர்கள் சப்பாத்தியை சாப்பிடலாம்.
அதுபோல சப்பாத்தி சாப்பிடுவதால் நீண்ட நேரம் பசி எடுக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருந்தால் அப்போ நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடும் வீடியோக்களை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள முடியும் நண்பர்களே. இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.